கண்டனம் தெரிவிக்கல. நாங்கள் அவர் வர வேண்டாங்கிறோம், அவர் வர தேவையில்லைன்னா எதிர்க்கிறோம். அவர் வந்து என்ன செய்வாரோ அதை நாங்களே செய்வோங்கிறோம். புரியுதா? அவர் வந்து என்ன செய்வேன்னு சொல்லுவாருன்னு வைங்களேன், நாங்களே செய்வாங்கிறோம். இது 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 வந்து ஜனநாயக நாடு. ஜனநாயக நாடு என்ன ஜனநாயக நாடு? ஜனநாயக நாட்டில் தண்ணி இருக்கும்போது காவிரியில் அடிச்சு வரட்டும் போது உங்கள் ஜனநாயகம் எங்கே போய் படுத்துக்கிட்டு இருந்துச்சு? யார்கிட்ட என்ன பேசிக்கிறீங்க? ஜனநாயகம் என்ன பேசிக்கிறீங்க? இது ஏன் வீடு? எந்த ஜன்னலில் ஆணி பிடிங்கிட்டு இருக்கு, எந்த மூலையில் ஒட்டடை இருக்குது, எந்த கதவுல தாப்பா சரியில்லைங்கிறது எனக்கு தான் தெரியும். முதல்ல இப்போ நான் வந்திருக்கேன்ல, இந்த பெரும்பிடுகு யாரு? என் பரம்பரை தெரியுமா? என் இன பெருமை தெரியுமா? என் வரலாறு தெரியுமா? எதுவுமே தெரியாத வந்து எங்களை ஆண்டரணும்னா என்ன அர்த்தம் அது? அப்போ நான் இன்னும் பச்சை, நான் வந்து 26 வருஷமாக மகாராஷ்டிராவில் 26 லட்சம் பேர் வாழ்கிறோம், பல ஆண்டுகளாக வாழ்கிறோம். அப்போ நான் பச்சை மராட்டியனா? இதெல்லாம் என்ன பேச்சு? நீங்கள் பச்சை தமிழன்னா பல 400 ஆண்டுகளாக இந்த நாட்டில் இருந்த ஆண்டு கொண்டிருந்த வெள்ளைக்காரனை ஏன் விரட்டினீங்க? திரைத்துறை சாகத்துறை சாக திரைத்துறை என்ன கேள்வி இது? நடிங்க, சம்பாரிங்க, போங்க, அவ்வளோதான். நாட்டை ஆள்றதுக்குன்னு எனக்கு தான் உரிமை இருக்குது. வர்ற பொருள்லாம் நாட்டை கொடுத்துட்டு உங்களை ஆளை வச்சு நான் அடிமையாக வாழ முடியாது. இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்காதீங்க. என்னது அதுதான் நீங்கள் என்ன சொல்றீங்க? உங்கள் தாத்தா காலத்தில் உங்கள் வீட்டில் திருடினேன், உங்கள் அப்பன் காலத்தில் வீட்டில் திருடினேன், இப்போ நீ ஏன் எதிர்க்கிறாங்கிறீங்க? அவங்கெல்லாம் திருட விட்டதுனால தான் இப்போ நான் எதிர்க்கிறேன். ஆ ஆ ஆமாம், பின்பலமாக இருந்து செயல்படுது. எங்கள் அண்ணன் வராரு, கேளுங்க அவர்கிட்ட. அது அணி கிடையாது, நாட்டுக்கு பிடிச்ச பிணி.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, First Main Road, CIT Colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 3903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.